அவ்வளவு அழகாக நாசுக்காக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க டெபினேஷன் சொல்றாங்க. இன்னொரு விளக்கம் சொல்றாங்க பாருங்க, அழகா சொல்றாங்க. ஹைருக்கும் ஹைருக்கும் லி அஹ்லிஹி, உங்களை சிறந்தவர் யாரு தெரியுமா? உங்க வீட்டுக்கார அம்மா கிட்ட வீட்டுக்காரர்கிட்ட சிறந்தவர் தான் சிறந்தவருங்கிறாங்க. ஒரு ஆளு சிறந்தவர்னு இந்த ஊரு சொல்லும், அந்த மனுஷன் அப்படி அவர் நல்லோம் எல்லாரும் சொல்லலாம். ஆனா ஒரு மனிதனுடைய உண்மையான அசல் மனைவி கிட்ட வெளிப்பட்டுரும். ஒரு பெண்ணினுடைய உண்மையான அசல் புருஷன் வந்துடும். வெளியில பர்தா போட்டுட்டு எல்லாம் சும்மா அழகா இருப்பா, ஆனா புருஷனுக்கு தான் தெரியும் அவ அசலு. அப்போ ஒரு ஆளு சிறந்தவர் என்று யாரு சர்டிபிகேட் கொடுக்கணும் தெரியுமா? ஜிஎஸ்டி கரெக்டர் லெட்டர் கொடுக்கிறதா? அந்த பள்ளியால இவரை பற்றி ஒரு கரெக்டர் எடுக்கிறதா? இந்த கல்யாணம் முடிக்கிறோம்னா பள்ளி கரெக்டர் லெட்டர், இவர் சிறந்தவர். ம் இஸ்லாம் என்ன சொல்லுது தெரியுமா? உன் மனைவி சிறந்ததுன்னு சர்டிபிகேட் தரணும், அவன் தான் சிறந்தவன் சொல்லிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வ அன கைருல் லி அஹ்லி, நான் என் மனைவிக்கு சிறந்தவர் தான். வேணுமெண்டா கேட்டுப்பார். பொண்டாட்டி சொல்லணும் ஒரு ஆளை பத்தி, அந்த இடத்துல அடிக்கிறாங்க. அது அவ்வளவு அழகான ஒரு டெபினேஷன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல் முஸ்லிம், ஒரு முஸ்லிம் யார் தெரியுமா? மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானி வ யதிஹிங்கிறாங்க. ஒரு முஸ்லிம் யார் தெரியுமா? அவன் நாவாலையும் கையாலையும் அடுத்தவனுக்கு தொந்தரவு கொடுக்காம இருந்தா அவன் தான் முஸ்லிம். ஜிப்பா போட்டு தாடி வச்சு பள்ளிக்குள்ளேயே நெத்தியை போட்டு தேய்ச்சி நெத்தியெல்லாம் கருத்து இருந்தா முஸ்லிமா? அவ்வளவு செஞ்சுட்டு நீ அராஜகம் பண்ணிருப்ப, பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுக்கல, பொண்டாட்டிக்குரிய ஹக்கை செலுத்தல, டிவோர்ஸ் பண்ணிருப்பாரு. அங்க பொண்டாட்டி புள்ளை எல்லாம் சோத்து கோழியில மெரிக்கும், புள்ளை செலவு கட்டாம போலீஸ் தேடுவான் அவரை. ஒரு பெரிய ஊருக்கு தர்மம் செஞ்சுட்டு இருப்பாரு. சொந்த பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு ஒழுங்கா கொடு, மனைவி மக்களை ஒழுங்கா பாரு, உன் தாய்கிட்ட மரியாதையா நடந்துக்க, தகப்பனுக்கிட்ட பணிஞ்சு நடந்துக்க. அப்ப குடும்பத்தை எல்லாம் பார்க்கல, ஊர் சேவையா அதுலயும் கொடுக்கும் போது பேஸ்புக்ல போட்ட ஓடாட்டி கொடுக்க மாட்டாங்க கொஞ்சம் பேரு. இப்ப கொடுக்கும் போது அப்படி பேஸ் கொடுக்கறது, இப்படி எல்லாம் நடக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒண்ணு இல்லை, முஸ்லீம் என்றால் நாவாலும் கையாலும் அடுத்தவனுக்கு பிரச்சனை கொடுக்காம இருந்தா தான் முஸ்லீம், அவ்வளவுதான். அப்ப தொழுதுக, நோன்பு பிடிக்கிறது அதெல்லாம் உன்னுடைய கடமை. முஸ்லீம் அப்படி என்றால் ஒன்னால இருந்த ஒருத்தனுக்கு பிரச்சனை வரக்கூடாது. இன்னைக்கு முஸ்லீம்களை பற்றி தீவிரவாதிகள் அவங்க அப்படி செய்வாங்க இப்படி செய்வாங்க, இதெல்லாம் தெரியாதனமா இருக்குது. உண்மையாக முஸ்லீமுக்கு டெபினேஷன் அவன் கையாலும் நாவாலும் அடுத்தவனுக்கு நாவால கூட பிரச்சனை வரக்கூடாதுன்னா எப்படி ஒரு தீவிரவாதி முஸ்லீமா இருப்பான்? அடுத்தவனுக்கு இருக்கிறவன் எப்படி முஸ்லீமா இருப்பான்? அடுத்தவனுக்கு கொலை பண்றவன் எப்படி முஸ்லீமா இருப்பான்? தூள் அடிக்கிறவன், தூள் விற்கிறவன், பீடி சிகரெட் விற்கிறவன், கம்பெனி நடத்துறவன், லேபல் ஒட்டுறவன், பீடி போயில கொடுக்கிறவன், பீடி சுத்துறவங்க எல்லாம் எப்படி முஸ்லீமா இருக்க முடியும்? இருக்காத. இலங்கையினுடைய சுகாதார அமைச்சினுடைய புள்ளி விபரத்தின்படி வருஷத்துக்கு இருபத்தி ஐயாயிரம் பேர் சிகரெட்டால மட்டும் சாவுறாங்க. அப்ப வீடி கம்பெனி நடத்துறார் ஹாஜியார், அவர் பள்ளிக்கு தலைவர். ஊருக்குள்ள இருக்கிற நம்ம முஸ்லீம் பெண்கள்லாம் வீடு சுத்துறாங்க. அவங்க அப்படி செய்வாங்க இப்படி செய்வாங்க, இதெல்லாம் தெரியாதனமா இருக்குது. உண்மையாக முஸ்லீமுக்கு டெபினேஷன் அவன் கையாலும் நாவாலும் அடுத்தவனுக்கு நாவால கூட பிரச்சனை வரக்கூடாதுன்னா எப்படி ஒரு தீவிரவாதி முஸ்லீமா இருப்பான்? அடுத்தவனுக்கு இருக்கிறவன் எப்படி முஸ்லீமா இருப்பான்?